வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. தமிழக ரேஷன் கடைகளில் இனிமேல் விற்பனைக்கு வரும் தேங்காய் எண்ணெய் மக்களுக்கு ஹாப்பி நியூஸ். தமிழக ரேஷன் கடைகளில் விரைவில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய அரசு திட்டமிட்டு வருவதாக தற்போது தகவலானது வெளியாகி இருக்கிறது மக்களே. தமிழ்நாட்டில் ரேஷன் பொது விநியோக திட்டத்தின் மூலயமாக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஒரு திட்டத்தில் செயல்படும் பல்வேறு மாற்றங்கள் தேசிய அளவில் பல மாநிலங்களின் கவனம் பெற தொடங்கியிருக்கிறது. பிற மாநில அரசுகளும் இந்த திட்டங்களை பின்பற்ற தொடங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் அட்டை ரீதியாக வழங்கப்பட்டன. அட்டையை பொறுத்து பொருட்களின் வழங்கப்படும் வீதம் அளவு மாறி வருகிறது. இந்த பொருட்கள் எடை மாறக்கூடாது, ஏமாறக்கூடாது என்பதினால் அதை பாக்கெட்டில் அடைத்து விற்பனை செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் சப்ளை செய்யும் நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பாகவும் முக்கியமான உத்தரவு ஒன்று சென்றுள்ளது மக்களே. அதன்படி நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பாக வழங்கப்படும் பொருட்களை நுகர்பொருள் வாணிபக் கழக அலுவலகத்திலும் ஒரு முறை எடை பார்க்க வேண்டும், ரேஷன் கடைக்கு வந்ததும் ஒரு முறை எடை பார்க்க வேண்டும் என்று கோரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. நுகர்பொருள் வாணிபக் கழகம் பொருட்களில் எடை குறைவாக வைக்கப்படும் புகார் காரணமாக இந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ரேஷன் கடைகளில் புதிதாக இனிமேல் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய திட்டமிட்டிருக்கிறாங்க என்றும் சொல்லியிருக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் நேரடியாக விவசாயிகளிடமிருந்து வாங்கி விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலில் இதற்கான அறிவிப்புகள் பிரச்சாரத்தில் திமுகவினர் மூலம் கொடுக்கப்பட்டது. தற்போது அதற்கான சாத்தியக்கூறுகள் தமிழக அரசு ஆய்வு செய்து வருவதாக கூறப்படுகிறது மக்களே. இன்னொரு பக்கத்தில் மத்திய அரசின் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டம் பல்வேறு மாநிலங்களில் வரும் மாதங்களில் முதல் செயல்பட தொடங்கியுள்ளது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அரிசியை செறிவூட்டி அதிக சத்துக்களுடன் விற்பனை செய்ய அரசு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் தமிழ்நாட்டில் படிப்படியாக செலுத்தப்பட்டு வருகிறது. மூணு கட்டங்களாக செயல்படுத்தவும் படப்போகிறது மக்களே. இந்த ஒரு திட்டமானது இன்னும் சில மாதங்களுக்குள் மொத்தமாக கொண்டு வருவோம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில் தான் ரேஷன் கடைக்கு பொருட்கள் சரியாக கிடைக்கவில்லை, ரேஷன் ஊழியர்கள் ஊழல் செய்கிறார்கள், முறைகேடு செய்கிறார்கள் என்று தோன்றினால் அதை பற்றி புகார் அளிக்கலாம். இதற்காக பதினெட்டு இரண்டு பூஜ்ஜியம் நாற்பத்தி இரண்டு ஐம்பத்தி ஐந்து தொண்ணூறு ஒன்று என்ற ஒரு புகார் எண்ணும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணை தொடர்பு கொண்டால் ரேஷன் கடை தொடர்பான புகார்களை உங்களால் அளிக்க முடியும் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.